பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Temple City News. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி திருநாள் நல்வாழ்த்துக்கள். டி சிதம்பரநாதன், அறங்காவலர், ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில், கும்பகோணம். கே சிவகுமார், மங்கள விலாஸ் சந்தனம் அண்ட் பூஜா ஸ்டோர், கும்பகோணம். நாடறிந்த நாடார் பிரஸ், கும்பகோணம். விடிய விடிய தேனபிஷேகம் நடைபெற்ற பிரளயம் காத்த விநாயகர்.
விநாயகர் சதுர்த்தி திருப்புறம்பியம் பிரளயம் காத்த விநாயகருக்கு விடிய விடிய அபிஷேகம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் நின்று தரிசனம். கும்பகோணம் அருகே சாட்சிநாத சுவாமி திருக்கோவிலில் தனி சன்னதியில் பிரளயம் காத்த விநாயகர் உலக பிரசித்தி பெற்ற விநாயகராகும். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி தினத்தில் விடிய விடிய தேன் அபிஷேகம் நடைபெறும். இன்று தேன் அபிஷேக விழா நடைபெற்றது. விழா துவக்கத்தில் திருக்கோவிலில் அறங்காவலர் சிதம்பரநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விழா கமிட்டி செயலாளர் எஸ் குருமூர்த்தி முன்னிலையில் தேன் அபிஷேகம் தொடங்கியது. இதில் கோவில் கண்காணிப்பாளர் சந்தானகிருஷ்ணன் மற்றும் கும்பகோணம் எஸ் குருமணி, திருப்புறம்பியம் அழகு சின்னையன், உதவி செயலாளர் சிங்காரவேல், பொருளாளர் கணேசன், கவிஞர் தமிழ் முகில் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். விழா நிறுவன தலைவர் கவிஞர் முகிலன், தலைவர் கே வி ராஜாராமன், கோவில் கண்காணிப்பாளர் வே அருணாச்சலம் ஆகியோரது ஆலோசனையின்படி நடைபெற்றது. இரவு சிறப்பு பட்டிமன்றமும் நடைபெற்றது. முன்னதாக இன்னிசை விருந்தை கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் அறங்காவலர் டி சிதம்பரநாதன் தொடங்கி வைத்தார்.
விடிய விடிய தேனபிஷேகம் நடைபெற்றது. விநாயகப் பெருமானை காண தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் தேனுடன் பக்தர்கள் வந்து தேனபிஷேக பெருமானை கண்டு தரிசனம் செய்தனர்.
விடிய விடிய தேன் அபிஷேகம் செய்யப்படுவதால் விநாயக பெருமானை தரிசிக்க வரும் பக்தர்களுக்காக இன்னிசை நிகழ்ச்சியை தொடர்ந்து சிறப்பு பட்டிமன்றமும் நடைபெற்றது.
மீண்டும் சிருஷ்டிக்கப்படுவது இயற்கை நியதி. அவ்வாறு கிருதயு சப்த சாகரம் எனும் ஏழு கடல்களும் பொங்கி உலகத்தையே அழிக்கும் பொழுது சிவபெருமான் சிவபெருமான் ஒவ்வொரு யுக முடிவிலும் பிரளய வெள்ளம் ஏற்பட்டு உலகமானது அழிந்து மீண்டும் சிருஷ்டிக்கப்படுவது இயற்கையின் இயல்பு. சிவபெருமான் விநாயக பெருமானிடம் புன்னாகவனம் என்று அழைக்கப்பட்டு வந்த இந்த கஷேத்திரம் பிரளய வெள்ளத்திலே அழியாமல் பாதுகாக்க பணித்தருளினார். சிவபெருமானின் இங்கே சப்த சாகர கூபம் என்று அழைக்கப்படும் திருக்குளத்திற்கு பக்கத்திலே உள்ள ஏழு வெள்ளம் பெருக்கினை அடக்கி இந்த ஸ்தலமானது வெள்ளத்தில் அழியாமல் பாதுகாத்தருளினார். அவ்வாறு பாதுகாத்தருளிய பொழுது வருண பகவான் தன்னுடைய மேனியிலிருந்து கடல் படு பொருட்களான நத்தாங்கூடு, கிளிஞ்சல், கடல் நுரை இவற்றால் விநாயக பெருமானை பிரதிஷ்டை செய்து பிரளய வெள்ளத்தில் காப்பாற்றிய பெருமானை பிரளயம் காத்த விநாயகர் என்று வழிபட்டார். அது முதற்கொண்டு இந்த பெருமானுக்கு இன்று தேன் விநாயகர் சதுர்த்தி அன்று இரவு நடைபெறும் தேனபிஷேகத்தை தவிர எந்த அபிஷேகமும் செய்யப்படுவதில்லை. அபிஷேக தேன் முழுவதும் விநாயகப் பெருமான் திருமேனியில் உய்யப்படுவது அற்புதமான நிகழ்வாகும். மேலும் இந்த தேனபிஷேகத்தை தரிசித்து அன்பர்கள் கோரும் வரங்கள் மறு ஆண்டு தேனபிஷேகத்திற்குள் நிறைவேறப்படுவது அன்பர்களின் அனுபவ உண்மை. புறம் பயஸ் என்றால் தண்ணீர். தண்ணீரானது ஊருக்கு புறமாக அழைக்கப்படுவதாயிற்று, திருப்புறம்பயம் அழைக்கப்படுவதாயிற்று. விநாயகப் பெருமானின் தேனபிஷேக காட்சியை அன்பர்கள் யாவரும் தரிசித்து அவர்கள் கோரிய வரங்களை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் தேனபிஷேக விழாக்களின் சார்பிலும் ஆலய நிர்வாகத்தின் சார்பிலும் கேட்டுக்கொள்கின்றோம்.
தம்பி கரத்தால் தனையோனே தங்கை கரத்தால் அருள்கை கனியோனே அந்தகமத்தானடிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெரும்.